யாரப்பா இந்த நேரத்துல?
வேற யாரு, எங்க வீட்டு செல்ல குழந்தை. அதான் வா வா. ஆஹா, ஏமா மகாராணி, இங்க வந்துதான் காரை ரிப்பேர் பண்ணணுமா?
அத்தா, காரெல்லாம் சரியா தான் இருக்கு. இப்ப ரிப்பேர் உங்களுக்கு தான் தேவை. ஆ புறப்படுங்க புறப்படுங்க.
எங்க?
Wanted urgently, start immediately.
What urgently, what immediately?
அதெல்லாம் சொல்ல வேண்டியவங்க சொல்லுவாங்க.
சொல்ல வேண்டியவங்கன்னா
மாமா உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஐ செகட். ஆ, பை the by Ramu, உங்களையும் டிராப் பண்ணிட்டு போறேனே.
Thank you. N room பக்கத்துல தான் இருக்கு, நடந்தே போயிடுவேன். உங்களுக்கே வீண் சிரமம்.
நோ சிரமம், வாங்க.
வர மாட்டானே, ரொம்ப வற்புறுத்துனா இன்னைக்கு காரு நாளைக்கு அப்படின்னு தத்துவம் பேசுவான். விட்டுடு அவனை, விட்டுடு.
Okay then, bye mister Ramu.
Good bye. வரேன்டா.
Good luck.
Thanks lot.
மாமா, அத்தானை கொண்டு வந்துட்டேன்.
அப்பா, அர்ஜென்ட்டா கூப்பிட்டீங்களாமே.
ராஜு, வக்கீலுக்கு படிக்கிற நீ பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்குவேன்னு நினைச்சேன்.
பொறுப்புணர்ச்சி இருந்தா அத்தா ஏன் மாமா இப்படி செய்யறாங்க? செய்யத்தான் துணிச்சல் வருமானு கேக்குறேன். இல்ல வருமானு கேக்குறேன்.
நான் செய்த தப்பு என்னன்னு
புரியும்படியா சொல்றேன் கேளு ராஜு. ராஜு, எனக்கு ஒரே மகன் நீ. என்ன போலவே நீயும் ஒரு நீதிபதியா வரணும் தானே உன்னை வக்கீலுக்கே படிக்க வைக்கிறேன்.
நானும் அதை மனசுல வச்சுக்கிட்டு தானப்பா பொறுப்பா படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆஹா, பொறுப்போட படிக்கிறவங்களுக்கு டென்னிஸ் என்ன வேண்டி கிடக்கு? டென்னிஸ்.
அவ்வளவு அக்கறை என் மேல உனக்கு இல்ல
ராஜு? அவளுக்கு இல்லாம வேற யாருக்கு தான் உன் பேர்ல அக்கறை இருக்க முடியும்? அது கிடக்கட்டும். பரீட்சை சமயத்துல இப்படி டென்னிஸ் விளையாட்டுல சுத்தினா எப்படி பாஸ் பண்றது?
கேளுங்க மாமா, நல்லா உரைக்கிற மாதிரி கேளுங்க.
நகர். அக்கா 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 அக்கா,
இந்த விஷயத்துல கல்யாணி ஏன்டா எடுக்கிற?
அக்கா எது சொன்னாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும்ல, அதனாலதான்.
என்ன ராஜு கூப்பிட்டியா?
அக்கா, என் படிப்பெல்லாம் வீணா போகுதா, நான் டென்னிஸ் ஆட போறதே தப்பா.
அப்படின்னு யார் சொன்னது?
வேற யாரும் இந்த வீட்டுல சொல்லுவா? எல்லாம் my dear most my துணி. வாங்க.
ஏ ராதா, ராஜு சரியா படிக்காம விளையாட போயிட்டாலும் மாமா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியா?
ஆமா, கம்ப்ளைண்ட் பண்ண.
நான் தான் அவனை விளையாட போக சொன்னேன்.
கல்யாணி, நீதான் அவரை போக சொன்னியா? ராதா, பேசாம கேஸ நம்ம வாபஸ் வாங்கிக்கிறது பெட்டர். ஏன்னா கல்யாணி எது சொன்னாலும் அது நியாயமா தான் இருக்கும்.
இல்ல, நான் சொல்லல. ஆனா
ஆனா ஆனா வாட்டானா.
அண்ணி, படிக்கிற நேரத்துல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ரூல் எதுவுமே கிடையாதா?
ராதா, ராஜு சரியா படிக்காம நேரத்தை வீணாக்குறதா நீ நினைக்கிறியா?
ஆமா,
நீ மட்டும் அப்படி செய்யலாமா?
நான் ஒண்ணும் டைம் வேஸ்ட் பண்ணலையே.
இங்க இருந்து டென்னிஸ் கோர்ட் வரைக்கும் கார் எடுத்துட்டு போய் உங்க அத்தானை இங்க இழுத்துட்டு வந்து இப்படி சண்டை போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட் இல்லையா? இந்த நேரத்துல படிச்சிருக்கலாம்ல.
ஆமா அண்ணே.
அப்பாடா, ஒரு வழியா கேஸ் முடிஞ்சது. நீங்க ரெண்டு பேரும் போய் படிக்க போங்க.
ஆ, நீ போய் படிப்போம்.
சரி, நீங்க போ.
நீ போ.
நீங்க போங்க.
நீ போ.
போறீங்களா இல்லையாப்பா?
கல்யாணி, இவங்க ரெண்டு பேரையும் ஆண்டவன் தீர்க்காயுசா வச்சிருக்கணும்.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மூணு மாச வாடகை பாக்கி.
ஏன் சார் பணம் கையில இருந்தா கொடுத்துட மாட்டேனா சார்?
இந்த பாரு, இன்னையோட மூணு மாசம் முடிஞ்சு போச்சு. வாடகை பணம் கைக்கு வந்த பாடு இல்ல. வாடகை பணம் வரல, நீ வெளியே போகவும் முடியாது. அப்படி போனாலும் உள்ள வரவும் முடியாது.
சார் வந்து
வந்து போய் அதெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை பாக்கி வரல, சாமான் செட்டெல்லாம் வெளியே பறக்கும் ராக்கெட் வேகத்துல.
சார் சார் வேண்டாம் சார், நான் இப்பவே எங்க அம்மாவுக்கு எழுதுறேன்.
எப்ப கேட்டாலும் அதைத்தானப்பா சொல்ற. இந்த அம்மா பல்லவி எல்லாம் ஏன்ட்ட பாடாத. மரியாதையா எனக்கு சேர வேண்டிய பாக்கிக்கு ஏற்பாடு பண்ணு, அப்பதான் உனக்கு மரியாதை.
அதிகமா பேசாதீங்க சார். உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கிய ஒரே வாரத்துல வாங்கிங்க.
தம்பி, சொன்னா மட்டும் போருமா?
அதான் சொல்லிட்டேன். அப்புறம் என்ன
நடக்க வேண்டாமா?
நடக்கு சார், நீங்க போங்க.
அதுதான் நடையா நடந்துகிட்டு இருக்கேன்னு.
அன்புள்ள அம்மாவுக்கு தங்கள் ராமு வணக்கத்துடன் எழுதி கொண்டது. இங்கு நான் நலம், அங்கு நலத்திற்கு வேண்டுகிறேன். பரீட்சைக்கு மிகவும் அக்கறையுடன் படித்து வருகிறேன். எப்படி மரகதா, ராமு முதல் தர வக்கீல ஆகணும்னு ஆசைப்பட்டிய, அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண போறான் பாரு.
மேல படிங்க வாத்தியாரையா.
ஒவ்வொரு தடவையும் எனக்கு பணம் அனுப்புவதற்கு நீங்கள் எவ்வளவு சிரமப்படுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் நெருக்கடி ஏற்பட்டு விடுகிறது. ரூம் வாடகைக்காக வீட்டுக்காரர் ரொம்பவும் தொந்தரவு செய்கிறார். நீங்கள் பணம் அனுப்பாமல் இருக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எப்படி முடிந்தால் அதை சீக்கிரம் அனுப்பி வையுங்கள், எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஆமா, இப்ப பணத்துக்கு என்ன செய்யறது? சரி, சீக்கிரமா பணம் அனுப்புறேன்னு சொல்லி எழுதுங்க. அதோட
எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் யாருகிட்டையும் கை நீட்டி ஒரு காசு வாங்கக்கூடாது. அதுலயும் பணக்காரங்களையோ பணக்காரங்களுடைய உதவியிலையோ நாடக்கூடாது அப்படிங்கிறது உன் கொள்கை. அதை எழுதணும்.
சார், ஹைகோர்ட்ல நம்ம கேஸ் அப்பீல் பண்ணுமே, சக்சஸ் சார், வெற்றி வெற்றி.
Very good. கோர்ட்ல இருந்து போன் வந்துச்சா?
அவங்க எப்படி போன் பண்ணுவாங்க? நான் போன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன்.
பல பல, நான் கேட்க சொல்றதுக்கு முன்னாடி நீயே தெரிஞ்சு வச்சுக்கிட்டியா? இதுலயும் அட்வான்ஸ்லயே இருக்கிற.
ஆமா சார், சம்பளத்தை கூட தான் அட்வான்ஸா வாங்கி பொழப்பு நடத்திட்டு இருக்கேன்.
ஆமா, இந்த வில்லியம் மெடிக்கல் ஹால் எனக்கு மாத்திரை எங்க
வாய் அம்மாட்ட கொடுத்துருக்கேன்.
அதே நான் சொல்றதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டேன்.
அதான் சார் குப்பு.
நிறுத்து. என்னது வெயிட்டுங்கிற வார்த்தைக்கு பதிலா ஒயிட் அடிக்கிற? நீ டைப் அடிக்கல, டை அடிக்கிற.
சாரி சார், ஸ்பெல்லிங் மிஸ்டேக், பேனாவால திருத்திடுறேன் சார்.
பேனாவில திருத்துறதுக்கு டைப் ரைட்டிங் மிஷின் என்னத்துக்கு? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, பெரிய இடத்து சிபாரிசுல நீ வேலைக்கு வந்து சேர்ந்திருக்கிற. என்ன டூத் பேஸ்ட் கம்பெனிக்கா விளம்பரம் தெரியா பல்ல காமிக்கிற?
பின்ன என்ன சார், ஒரு சின்ன தப்புக்கு இப்படி குதிக்கிறீங்களே?
தப்பு சின்னதாவது பெருசாவது. இந்த பாரு, பெண்களுடைய விரல் வீணையில பட்டா எப்படி ராகம் வருதோ அதே மாதிரிதான் டைப் ரைட்டிங் மிஷின்ல பட்டா தாளம் வரணும், புரியுதா?
சார், உங்களுக்கு நல்ல ஞானம் சார்.
ஐஸ் வைக்காத, தூக்கிடுவேன். வேலையை விட்டா தூக்கிடுவேன். வெயிட் அடி. என்ன இதே வேலையா போச்சியா உங்களுக்கு?
மூணு பிள்ளைங்க இருக்குதுங்க.
டாக்டரை கன்சல்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கூடாதா? ஏன் வக்கீல் வீட்டுக்கு வரீங்க?
அது இல்லைங்க, வந்து
யோ, அளவோட பெத்து வளமோட வாழணும், புரியுதா?
பாடுறதுங்க. அவதான் மூணு பிள்ளைகளையும் ஆத்தா வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிட்டு என் மேல ஜீவனாம்ச கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காளே, அப்புறம் எங்க வாழறது?
வழக்காட போறியா?
அம்மா பின்ன விடுவேன், ஒரு கை பார்த்து விடுறேன்.
விடாத விடாத புடி. உள்ளார டைப் அடிக்கிற பொம்பளை ஒருத்தி இருக்கிறா. ஆஹா, அவ டைப் அடிக்கிற டைப்பே ஒரு டைப். வயசானவையாவ. இந்த ஒழுங்கா மரியாதையா போய் வக்காலத்து படத்துல கையெழுத்து போட்டு வா. இவனுங்கெல்லாம் கோர்ட்டுக்கு செலவு பண்ணாலும் பண்ணுவாங்களே தவிர குடும்பத்துக்கு செலவே பண்ண மாட்டானுங்களே. என்னடா
இந்த தடவை நான் குடிக்கவே இல்லைங்க, குடிச்சான்னு கேஸ் போட்டாங்க.
ஏண்டா இந்த தூக்கு தூக்குது குடிக்கலன்ற? ஏண்டா உங்களுக்கெல்லாம் எங்கடா கிடைக்குது?
முனியம் இப்போ மாட்டிக்கினானா? இப்போ கிடையாதா?
முனிய மாட்டிக்கிறானா?
இப்போ அவன் விற்கிறது இல்லையா?
இப்ப யாரு?
நானே.
டேய், நீ வக்காலத்துல கையெழுத்து போடுறா.
ஆ.
உட்கார உட்காரா.
கல்யாணி, கல்யாணி, கல்யாணி.
அடாடா, ஏன் இப்படி கத்துறீங்க? இந்தாங்க, உங்களுக்கு காஃபி தானே வேணும், சாப்பிடுங்க.
ஆமா, ஆரம்பத்துல எல்லாம் எனக்கு தான் முத முதல்ல காஃபி கொடுத்துட்டு இருந்தேன். இப்ப எனக்கு தான் கடைசி சப்ளை. அதுவும் நான் பல தடவை கரடியா கத்துன பிறகு.
உங்களுக்கு காலையில இருந்து கட்சிக்காரங்க கோர்ட்டு கேசுன்னு மூளையே குழம்பி போச்சு. அதனாலதான் முதல்ல சாப்பிட்ட காப்பியை மறந்து போயிட்டீங்க. இந்தாங்க ரெண்டாவது காஃபி.
மறந்துட்டேன் இல்ல? The point is, yes yes,
எங்கிட்ட கூடவா? ஏ சார், உங்களுக்கு நிச்சயமா ரெண்டாவது காஃபி தேவைப்படுது, சாப்பிடுங்க.
ஆமா, அது நீ கரெக்டா புரிஞ்சுக்கிட்டியே. ஏன்னா இன்னைக்கு நான் கோர்ட்ல ஆஜராக வேண்டிய கேஸ அக்கு வேற ஆணி வேறையா பிரிச்சு பக்கு பக்குன்னு வாதாட வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டேன்.
அதுதானே பார்த்தேன், உங்களுக்கு பாயிண்ட் கிடைக்கலன்னா இந்நேரம் வீட்டுல இருக்கிற சாமான் எல்லாம் ஜாயின் ஜாயிண்டா போயிருக்குமே.
நீயா பேசுற கல்யாணி, கம்பன் வீட்டு கட்டுத்தறி கூட கவி பாடும்னு சொல்லுவாங்க. கந்தசாமி வீட்டு கத்திரிக்காய் கூட பூசணிக்காய்ன்னு நீ சொல்லி வாதாடி ஜெயிச்சிருவே இல்ல? இல்ல பின்ன என்ன புது கற்பனையா?
பழைய ஞாபகமா? டைம் ஆச்சு கோர்ட்டுக்கு.
எதுக்கு? Court court.
கொஞ்சம் இருங்க, இங்கே வருது கேஸ்.
நீயா ஃபர்ஸ்ட்?
ஆமா.
நீயா ஃபர்ஸ்ட்?
ஆமா.
இல்ல நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் கார் எடுப்பேன்.
போய் போய் போய், நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
நீ ஃபர்ஸ்ட் வந்த?
ஆமா.
நிஜமா நீ ஃபர்ஸ்ட் வந்த?
நிஜமா நான்
ஓகே ஓகே, நீயே கார் எடு. சாவி எடுத்து வந்தியா? Key key. ஏய், come here, key. Ah, I won't give. I won't give the key. I won't give the key. Here you take it.
ஐயோ, அத்தா, அந்த பேண்ட்ல பாருங்க ஒரே அழுக்கு.
Here you take it. ஐயோ
ஐயோ,
ராதா கீ.
வாங்க தாத்தா, சீக்கிரம் வாங்க.
எங்கம்மா கூப்பிடுற?
வந்து பாருங்களே, ஒரே சண்டை. ஃபைட் தாத்தா, ஃபைட்.
அப்படியா? வா வா, பாக்கலாம் பாக்கலாம்.
இன்னைக்கு யாரு காரு முதல்ல ஓட்டுறது, அதானே உங்களுக்குள்ள சண்டை?
ஆமா
ஆமா.
அதுக்கு நான் தீர்ப்பு சொல்றேன். அது வரைக்கும் ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு கப் சிப்புன்னு இருக்கும்.
வா வா, வெளியே வா, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
நீங்க வாங்க, நானும் கவனிச்சுக்கிறேன்.
என்ன செய்வ?
நீங்களும் செய்யுங்களா?
பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ராஜு, ராதா, பரீட்சை முடியிற வரையில உங்க சண்டையை நிறுத்திட்டு ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வரக்கூடாது.
நோ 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 மாமா, அவங்க போடுற சண்டையெல்லாம் இப்பவே போட்டு தீர்த்துக்கிட்டோம். கல்யாணத்துக்கு அப்புறமா கொஞ்சம் அமைதியா நிம்மதியா இருப்பாங்க.
ராஜு, ராதா, இப்படி வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தா பண்ண நில்லுங்க. நான் ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். யாரு காருக்கு முதல்ல ஓடி போறாங்களோ அவங்க தான் முதல்ல கார் ஓட்டணும்.
கரெக்ட்டுக்கா?
அம்மா, நான் சொல்றேன். One two three.
சரிம்மா.
One two.
No no, that is not fair my son. Come back, come back.
இப்ப சொல்லுமா.
One two.
No no நீலா நில்லுமா. மாமா, என்ன இருந்தாலும் ராதா பொண்ணு இல்லையா, அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், ஹேண்டிகேப் கொடுக்கணும். ராதா, நீ ரெண்டு அடி முன்னாடி நில்லுமா.
முன்னாடி நில்லு, முன்னாடி நில்லு.
ஆ, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
One two.
வேண்டாமா வேண்டாமா, என்னத்துக்கு வம்பு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடுறோமே. வா.
குடும்பம்னா இப்படித்தான் கலகலப்பா இருக்கணும். இத பார்க்கும்போது நான் கூட என் கவலையை மறந்துடுறேன்.
ஏன் சித்தப்பா, எங்க கூட நீங்க சந்தோஷமா இருக்கிறதால நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
கல்யாணி, மாமா மனசுல கூட கவலை இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏன் சித்தப்பா, நாங்க ஏதாவது தவறு செஞ்சுட்டோமா?
எங்க கவனிப்புல ஏதாவது குத்தம் குறை இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க என்ன குழந்தைங்க மாதிரி கேட்டுக்கிட்டு நான் எதையோ நினைச்சு சொன்னா நீங்க எப்படியோ அர்த்தம் பண்ணிக்கிட்டீங்க. ராஜு ராதா கல்யாணம் முடிகிற வரைக்கும் என்ன ஆயுசோட கடவுள் விட்டு வச்சிருப்பாரான்றதுதான் என் கவலை.
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம் மாமா. பேரம் பேத்தி எடுத்து அவங்க கல்யாணத்தை நீங்க கட்டாயம் பார்க்கத்தான் போறீங்க.
முருகா, இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருடைய சந்தோஷத்தையும் பார்த்து என் கவலைகளை நான் மறக்கலாம்னு நினைச்சேன். அவங்களும் நான் சந்தோஷமா இருக்கிறதாகத்தான் நினைக்கிறாங்க. ஆனா என் வேதனை அவங்களுக்கு தெரியுமா? இல்ல நான் தான் சொல்ல முடியுமா? நானும் சிரிச்சு சிரிச்சு சமாளிக்கத்தான் பாக்குறேன். ஆனா என்னையும் அறியாம என் வேதனை பேச்சுல வெளியே வந்துருதப்பா. குமரா, என் குறைய தீப்பையா? இல்ல சதா இந்த நெஞ்ச குமுறலோட தான் நான் வாழணுமா? குறைய தீரப்பான்னு உரிமையோட உங்ககிட்ட நான் எப்படி கேட்க முடியும்? எத்தனையோ குத்தவாளிகளுக்கு தண்டனை கொடுத்தேன்னா நான் செய்த குத்தத்துக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டாமா? அதுதானே நியாயம், அதுதானே தெய்வ நீதி.